வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை மூலமாக பல்வேறு காலி பணியிடங்களை நிரப்புவதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த துறையின் கீழே வந்து ஊரக நலப்பணிகள் அலுவலகத்தில் காலியாக உள்ள பல்வேறு பணிகளுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. மொத்தம் வந்து 8 விதமான பதவிகளுக்கு அறிவிப்பு வெளியாக இருக்குது. இந்த 8 விதமான பதவிகளுக்கும் டிகிரி, 8ஆம் வகுப்பு, டிப்ளமோ பாஸ் செய்தவர்கள் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. மாத சம்பளம் பார்த்தீங்கன்னா 23,000 மாதம் தரப்படும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இந்த வேலைகளுக்கு நீங்கள் எந்த தேர்வும் எழுத வேண்டியதில்லை, எந்த கட்டணமும் செலுத்த வேண்டியதில்லை. அவங்க குறிப்பிட்டுள்ள கல்வி தகுதி இருந்தால் நீங்கள் நேர்காணல் அட்டன் பண்ணி இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பெறலாம். அதாவது இணை இயக்குனர் மருத்துவம் மற்றும் ஊரக நலப்பணிகள் அலுவலகங்களில் அலுவலகத்தின் கட்டுப்பாட்டில் உள்ள பல்வேறு ஆஃபீஸில் வந்து இந்த வேலைகளுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியிட்டிருக்காங்க. காலி பணியிடங்களுக்கு இந்த வேலைகளுக்கு 38 மாவட்ட ஆண்கள் பெண்கள் இருபாலரும் விண்ணப்பிக்கலாம். இந்த வேலைக்கு நீங்கள் தபால் மூலம் அல்லது நேரிலோ நீங்கள் விண்ணப்பித்தால் போதும். வாங்க, எந்த மாவட்டத்தில் இந்த வேலை வாய்ப்புக்கான அறிவிப்பு வெளியாக இருக்குது, என்னென்ன பதவிகள், எத்தனை காலி இடங்கள், ரிசர்வேஷன் கோட்டா இருக்கா, எப்படி விண்ணப்பிப்பது போன்ற விவரங்களை வந்து நம்ம நோட்டிஃபிகேஷனில் டீட்டெயிலாக பார்ப்போம். இதுதான் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு. அதாவது மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை எந்த மாவட்டம் பார்த்தீங்கன்னா சிவகங்கை மாவட்டத்தில் இந்த அறிவிப்பு வந்து வெளியாக இருக்குது. சிவகங்கை மாவட்டத்தில் தேசிய நல்வாழ்வு குழுமம், அதாவது NHM national health mission கீழ் வந்து இணை இயக்குனர் மருத்துவம் மற்றும் ஊரக நலப்பணிகள் அலுவலக கட்டுப்பாட்டில் உள்ள பல்வேறு அலுவலகங்கள் வந்து காலி பணியிடங்களை நிரப்புவதற்கான அறிவிப்பு வந்து இதுதான். என்னென்ன பதவின்னு பார்ப்போம். ஆடியாலஜிஸ்ட்டு, ஸ்பீச் தெரபிஸ்ட்டு, இந்த வேலைக்கு வந்து ஒரு காலியிடம் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வேலைக்கு கல்வி தகுதி பார்த்திங்கன்னா பேச்சுலர் டிகிரி வந்து audiology and speech language pathology இல்லைன்னா பிஎஸ்சி ஸ்பீச் அண்ட் ஹியரிங் இது வந்து படிச்சிருக்கணும். ஃப்ரம் RCI recognise இன்ஸ்டிடியூட்டில் படிச்சிருக்கணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இந்த வேலைக்கு மாத சம்பளம் பார்த்தீங்கன்னா 23,000 ரூபாய். அடுத்தது பார்த்தீங்கன்னா டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர், இந்த வேலைக்கு ஒரு காலியிடம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வேலைக்கு ஏதாவது ஒரு டிகிரி நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தால் போதும். அது போக 1 இயர் வந்து diploma in computer application வந்து நாலேஜ் இருக்கணும். அந்த அப்ளிகேஷன் சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் வச்சுருக்கணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அது போக டைப்ரைட்டிங்கில் வந்து இங்கிலீஷ் அண்டு தமிழ் வந்து லோயர் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இந்த வேலைக்கு மாத சம்பளம் பார்த்தீங்கன்னா 13,500. அடுத்தது பார்த்தீங்கன்னா ரேடியோகிராஃபர், 2 காலியிடம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வேலைக்கு கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா MRB norms படி பிஎஸ்சி ரேடியாலஜி முடித்தவர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். மாத சம்பளம் பார்த்தீங்கன்னா 13,300. அடுத்தது மல்டிபர்பஸ் ஹாஸ்பிட்டல் ஒர்க்கர், இந்த வேலைக்கு 4 காலியிடங்கள் வந்து ஒதுக்கியிருக்காங்க.
8ஆம் வகுப்பு பாஸ் ஆன அனைவரும் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். மாத சம்பளம் வந்து 8,500 ரூபாய். இந்த நோட்டிஃபிகேஷன், இந்த அப்ளிகேஷன் ஃபார்மேட் வந்து சிவகங்கை மாவட்டத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் கொடுத்துருக்காங்க. நானும் கீழே டெஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் அப்ளிகேஷன்ஸ் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி பார்த்தீங்கன்னா 1/7/2024 முதல் 15/7/2024 அன்று மாலை 5 மணிக்குள்ளே நீங்கள் அப்ளிகேஷன்ஸ் கண்டிப்பாக சப்மிட் பண்ணணும். எங்கே சப்மிட் பண்ணணும் அப்படின்னா, இணை இயக்குனர், மருத்துவம் மற்றும் ஊரக நலப்பணிகள் அலுவலகம், பழைய அரசு மருத்துவமனை வளாகம், நேரு பஜார், சிவகங்கை மாவட்டம். இந்த அட்ரஸ்க்கு நீங்கள் நேர்லேயோ அல்லது தபால் மூலமாகவோ நீங்கள் 15/7/2024 அன்றைக்கு மாலை 5 மணிக்குள்ளே கண்டிப்பாக நீங்கள் சப்மிட் பண்ணி ஆகணும். லேட் பண்ணிங்கன்னா ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. வாங்க அப்ளிகேஷன்ஸ் ஃபார்மை எப்படி ஃபில்அப் பண்ணலான்னு பார்க்கலாம். இது அப்ளிகேஷன் ஃபார்மு. இந்த ஃபார்மில் தான் நீங்கள் வந்து ஃபில்அப் பண்ணி அனுப்பணும். அதுக்கு முன்னாடி என்னென்ன அட்டாச்மெண்ட் இம்பார்ட்டண்ட்டாக என்ன அட்டாச்மெண்ட்டு இணைக்கணும் அப்படின்னு பார்க்கலாம். 2 passport size photo, colour photo வந்து இணைக்கணும். அடுத்தது டேட் ஆஃப் பர்த் சர்டிஃபிகேட் வந்து பர்த் சர்டிஃபிகேட்டு இல்லைன்னா 10ஆம் வகுப்பு சர்டிஃபிகேட் இல்லை 12ஆம் வகுப்பு சர்டிஃபிகேட் நீங்கள் இணைக்கலாம். இந்த எல்லா சர்டிஃபிகேட்டுமே வந்து நீங்கள் ஜெராக்ஸ் எடுத்து செல்ஃப் அட்டாச் பண்ணி இணைக்கணும். எக்காரணத்தை கொண்டும் ஒரிஜினல்ஸ் இணைக்காதீங்க. நேர்காணல் கூப்பிட்டா மட்டும் நீங்கள் ஒரிஜினல் கொண்டு போனால் போதும். அடுத்தது எவிடன்ஸ் ஆஃப் எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன், கல்வி தகுதி சர்டிஃபிகேட் வந்து SSLC, அதாவது 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, டிகிரி அண்ட் டிப்ளமோ மார்க் ஷீட் வந்து நீங்கள் இணைக்கணும். அடுத்தது தமிழில் வந்து எலிஜிபிலிட்டியான சர்டிஃபிகேட், அதாவது 10ஆம் வகுப்பு தமிழில் படித்தது, 12ஆம் வகுப்பு தமிழில் படித்ததுக்கான சான்றிதழ், அந்த மார்க் ஷீட் இணைச்சா போதும். அடுத்தது ரெசிடென்ஸ் ப்ரூஃப் வந்து இதில் ஏதாவது ஒன்று, நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட்டு, இல்லைன்னா ஓட்டர் ஐடி, இல்லைன்னா டேக்ஸ் கட்டின ரிசிப்ட்டு, இல்லைன்னா ஆதார் கார்டு அட்டை, இல்லைன்னா ரேஷன் கார்டு அட்டை, இந்த இதில் ஏதாவது ஒன்று வந்து நீங்கள் ஜெராக்ஸ் எடுத்து இணைக்கலாம். அடுத்தது கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், ஜாதி சான்றிதழ் காப்பி இணைக்கணும். அடுத்தது வந்து கேரக்டர் அண்டு கண்டக்ட் சர்டிஃபிகேட் வந்து குரூப் ஏ அல்லது குரூப் பி கெசட்டட் ஆஃபீஸர்னு சொல்லுவாங்க, அவங்ககிட்ட வந்து நீங்கள் சைன் வாங்கி அனுப்பணும். ஏற்கனவே வச்சுருந்தீங்கன்னா அது 3 மாதம் வேலிட் தான். அது எக்ஸ்பைரி ஆச்சுன்னு பார்த்துட்டு இருந்தால் நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ணலாம், இல்லைன்னா புதுசாக நீங்கள் வாங்கி அப்ளை பண்ணணும். அடுத்தது கேரக்டர் அண்ட் கான்டாக்ட் சர்டிஃபிகேட் வந்து கடைசியாக படித்த கல்வி நிறுவனம் ஹெட்டு பிரின்சிபால் இல்லாத ஹெட் மாஸ்டர் அவங்ககிட்ட வாங்கி நீங்கள் அட்டாச் பண்ணணும். அடுத்து டிஃப்ரெண்ட் ஏபிள்டு பர்சன் அப்படின்னா ஊனமுற்றோர் அப்படின்னா பிளாக் மெடிக்கல் ஆஃபீஸர்கிட்ட சர்டிஃபிகேட் வாங்கி நீங்கள் வந்து அட்டாச் பண்ணணும். அடுத்தது வந்து எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் இருந்தால் அதோட காப்பி இணைக்கணும். நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் ஏற்கனவே இப்போது ஒர்க் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அந்த கம்பெனியில் வந்து நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் வாங்கி அட்டாச் பண்ணணும். இந்த அப்ளிகேஷன் ஃபார்மில் என்ன போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னு நீங்கள் குறிப்பிடுங்க. இங்கே உங்கள் ஃபோட்டோ ஒட்டிக்கோங்க, ரீசெண்ட் ஃபோட்டோ.
ஃபாதர் நேமு, பெண்களாக இருந்தால் கணவர் பெயர், date of birth, age, education கல்வி தகுதி, அடுத்தது என்னென்ன பர்சன்டேஜ் 10வதுல 12வதுல டிகிரியில் டிப்ளமோவில் என்ன பர்சன்டேஜ் வாங்கியிருக்கீங்களோ அதை நீங்கள் குறிப்பிடுங்க. கம்யூனிட்டி என்ன கம்யூனிட்டின்னு குறிப்பிடுங்க. அட்ரஸ்ஸு குறிப்பிடுங்க. அடுத்தது Aadhaar card number, phone number, phone number means mobile number குறிப்பிடுங்க. இமெயில் ஐடி இருந்தால் நீங்கள் குறிப்பிடலாம். ப்ரியாரிட்டி ஏதாவது கேட்குறீங்க, முன்னுரிமை கேட்குறீங்க அப்படின்னா டிரான்ஸ்ஜெண்டர் முன்னுரிமை, இல்லைனா டிஃப்ரெண்ட் ஏபிள்டு பர்சன், இல்லைனா டிசர்டட் ஒய்ஃபு, இல்லைனா டெஸ்டிடியூட் விடோ, இந்த கோட்டாவில் நீங்கள் கேட்டிங்கன்னா அந்த கோட்டாவை நீங்கள் மென்ஷன் பண்ணி அதுக்கு உண்டான சர்டிஃபிகேட் காப்பி ஜெராக்ஸ் எடுத்து அட்டாச் பண்ணி நீங்கள் கண்டிப்பாக இணைக்கணும். அது அப்போ தான் உங்களுக்கு அந்த கோட்டாவில் வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணுவாங்க. இந்த இப்போ எங்கேருந்து அப்ளை பண்ணுறீங்க டேட்டு குறிப்பிட்டு சிக்னேச்சர் பண்ணி நான் சொன்ன அட்ரஸ்க்கு வந்து 15/7/2024 அன்று மாலை 5 மணிக்குள்ள நீங்கள் கண்டிப்பாக வந்து அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணணும். Thank you friends. இது போன்ற வீடியோக்களுக்கு எங்கள் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் கொடுங்க. மற்ற நண்பர்களுக்கும் குரூப்புகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா யாருக்காவது இந்த வேலைவாய்ப்பு வந்து உபயோகமாக இருக்கும். மீண்டும் இது போன்ற வீடியோக்களுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.